சமீபத்தில் ஐபிஓ வந்த HDB financial services இந்த நிறுவனம் வந்து இப்போ ஹை வந்து 891 வரைக்கும் போயிருக்கு. லோ 791, க்ளோசிங் 800இல் நேற்று க்ளோஸ் ஆகிருக்கு. மூன்று முறை கன்சிடர் பண்ணணும். அதில் முதல் முறை கன்சிடர் பண்ணுற லெவலில் இருக்குது. இப்போ 800, 760, 710 கன்சிடர் பண்ணலாம். 880க்கு வெளியேறலாம். கிட்டத்தட்ட 10% ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸ்விங் ட்ரேடிங்கில். இந்த வாய்ப்பு மீண்டும் கிடைக்குமான்னு தெரியல. ஏன்னா இது வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல் உள்ள கம்பெனி. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நவரத்தினத்தில் அஞ்சாவதாக பார்க்க போகிற நிறுவனம் ஆக்சிஸ் பேங்கு. ஹை வந்து 1291, லோ 933, க்ளோசிங் நேற்று 1098. பிஇ ரேஷியோ 12, புக் வேல்யூ 552, ரெண்டு டைம் அதிகமாக இருக்குது. வேல்யூஷன் வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது. இதுவும் மூன்று முறை கன்சிடர் பண்ணணும். 1070க்கு பண்ணலாம், 1030, 980க்கு கன்சிடர் பண்ணலாம். கடைசியாக 980. அப்புறம் வந்து 1170க்கு வெளியேறிடணும். ஸ்விங் ட்ரேடிங் தான் அற்புதமான வாய்ப்பு. 10% ஷார்ட் டேர்மில் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதையும் நீங்கள் இந்த ரத்தினத்தில் அஞ்சாவதாக உள்ள இந்த கல்லையும் பயன்படுத்திக்கங்க. ஆறாவதாக நம்ம பார்க்க போகிற நிறுவனம் டாக்டர் ரெட்டி. இன்னும் இப்போ ரிசல்ட் வரப்போகுது. ஹை வந்து 1421, low 1020, closing 1240. PE ratio 18, book value 368, மூணு டைம் அதிகமாக இருக்குது. இதுவும் ரொம்ப சீப்பான வேல்யூவில் தான் இருக்குது. மூன்று முறை கன்சிடர் பண்ணலாம். 1200, 1160, 1140.